எம்ஜிஆருடைய வசனங்களை மேடையிலே பேசி பலரிடத்திலே கைத்தட்டல் வாங்கியவன். புரட்சி தலைவர் வெளியே வருவார். அப்பொழுது அந்த அம்மையார் அவர்கள், அண்ணா உண்மையிலேயே நீ நம்புகிறாயா என்பார். உண்மையிலே நான் நம்புகிறேன் அண்ணா, நான் மட்டுமல்ல இந்த நாடே உங்களை நம்பித்தான் இருக்கிறது அண்ணா என்று சொல்லுவார்கள். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதுதான் புரட்சிக்கு அடையாளம்.
மிகப்பெரிய ஒரு திறமையான நடிகரை இந்த தமிழ் சினிமா இழந்துருச்சு போல் இருக்கு.
15-16 வயசுல காஜா பையனா போனேன். 50 பைசா ஒரு நாளைக்கு 50 பைசா. இப்பெல்லாம் படிப்புக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி அந்த காலகட்டத்திலலாம் படிப்புக்கு முன்னுரிமை கிடையாது. சரியா 22 வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு 1990ல. ஒரு பெண் வீட்டில இருந்து வரதட்சணை வாங்கி அதன் மூலம்தான் பிழைக்கணும்னு நினைக்கிறவன அடியோடு வெறுக்கிறேன்னு சொன்னார். அந்த ஒரே காரணத்தினால் நான் வரதட்சணையை வாங்காமல் திருமணம் செய்து கொண்டேன். ஓடுகிற ரத்தமெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அன்பு ரத்தம். சுடிதார் அணிந்தவர்களே நான் அப்போதெல்லாம் பார்க்கவே முடியாது.
ஏன் விடாம இருக்கீங்க இந்த தொழிலை, வந்து வேற தொழிலுக்கு போகாம?
இல்லை, எனக்கு இந்த தொழில் தான் தெரியும். நம்ம வந்து ஒரு அன்றாடங்காட்சி. இது வரைக்கும் நான் கடன் வாங்கியதாக வரலாறே கிடையாது.
இந்த வண்டியை வச்சு நடமாடும் ஒரு டெய்லராக வந்து இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப வருஷமாக இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம். நான் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 30-25 ஆண்டு காலமாக இந்த அசோக் நகர் பகுதியில் டெய்லராக இருக்கேன்.
இது எப்படின்னா
என்ன தெரியாத பழைய ஆட்களே இருக்க முடியாது. நான் அந்த அளவுக்கு இங்கே ஒரு ஃபேமஸ். நிறைய பேர் எம்ஜிஆர் குமார்னு சொல்லுவாங்க.
ஆனால் இப்போ உங்களுக்கு வீடெல்லாம் இங்கே இதே ஏரியா தானேண்ணா, இல்லை வெளியிலேருந்து வந்து இங்கே வேலை செய்கிறீங்களா?
நான் சென்னையில் தான் பிறந்தேன். சென்னை சைதாப்பேட்டையில் பிறந்தேன். எம்ஜிஆருடைய வசனங்களை மேடையிலே பேசி பலரிடத்திலே கைத்தட்டல் வாங்கியவன்.
நீங்கள் மேடையில் பேசுவீங்களேண்ணா வசனம், அதில் ஏதாவது வசனங்கள் பேசி காட்ட முடியுமா ஒரு மேடை பேச்சாளரா?
சொல்லுங்க. நான் நாடோடி மன்னன் என்கின்ற படத்துல ஒரு வசனம் ஒன்று பேசுவாங்க. அந்த வசனத்துக்கு தான் அதிகமாக கைத்தட்டல் வாங்கியிருக்கேன். அந்த வசனத்தை பேசுறேன் கேளுங்க. தெல்லிய நீருக்கும் இல்லறத்து பெண்ணுக்கும் கள்ளம் தெரியாது, கபடம் புரியாது. யார் இவன், எங்கிருந்து வந்தான், என்ன இவன் பழைய கதை, ஏன் இந்த புதிய நாடகம் என்றெல்லாம் உங்கள் மனம் குழம்பும். மக்கள் அழுத கண்ணீர் ஆரண பெருகும். சண்டை வேண்டாம், உணவு வேண்டும், வாழ்வு வேண்டும் என்று அலறுவார்கள். அவர்களை அடிக்கச் சொல்லுவார் தளபதி. அணைக்கு தாவும் என் மனசாட்சி. உள்ளம் துடித்தது, உதிரம் கொதித்தது. ஏன் இப்படி, எதற்காக, நடக்கலாமா எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன். மக்களிலே ஒருவன் தலைவனாக வரை மன்னராட்சியின் அக்கிரமத்திற்கு முடிவே இருக்கார்ந்திருந்தேன். படையிலிருந்து விலகினேன். புரட்சி கூட்டத்திலே புகுந்தேன். புரட்சி என்பதும் பயந்து விடாதீர்கள். இது ஆளை தீர்க்கும் ஆயுத புரட்சி அல்ல. அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. நாங்கள் தீயிடுவோம், தீமைக்கு கொள்ளையடிப்போம், மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம், மக்கள் அறிவு பொருட்களை கத்தி எடுக்காத ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி இது. கொல்லாமையை போதித்து மக்கள் குணத்தை மாற்றியதை கொடுமை என்றது உங்கள் ஆட்சி. பிடிபட்டேன் ஒரு நாள், சிறையில் வதைப்பட்டேன். பாராளு மன்னனாக பார்க்கிறாய் இப்போது. அவன் சிறையிலே இருந்த போது பாராளுவோர் தந்த பரிசுகள் சவுக்கடி சூடு. பார் சகோதரி பார். கொந்தளிக்கும் மக்கள் ஒருபுறம், குழப்பம் ஏற்படுத்தும் கூட்டம் ஒருபுறம், என்னை கொலை செய்ய துடிக்கும் கொடுமையாளர் ஒருபுறம், வடிவத்தால் வாட்டினால் சிந்தனையால் ஈவும் என் கணவனே என்று நீ ஒருபுறம், பட்டு பட்டு தேறி என் இதயம் எந்த பாவங்களையும் தாங்கிக் கொள்ளும். ஆனால் உன் கணவனாக கருதி என்னை மகிழ்ச்சியோடு பார்த்தால் என்னால் தாழ முடியாது சகோதரி, என்னால் தாழ முடியாது என்று சொல்லி புரட்சி தலைவர் வெளியே வருவார். அப்பொழுது அந்த அம்மையார் அவர்கள், அண்ணா உண்மையிலேயே நீ நம்புகிறாயா என்பார். உண்மையிலே நான் நம்புகிறேன் அண்ணா, நான் மட்டுமல்ல இந்த நாடே உங்களை நம்பித்தான் இருக்கிறது அண்ணா என்று சொல்லுவார்கள். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதுதான் புரட்சிக்கு அடையாளம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையான நடிகரை இந்த தமிழ் சினிமா இழந்துருச்சு போல் இருக்கு.
உலக வரலாறுங்க. இந்த உலகத்திலே அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் வாழ்ந்தார் என்பது இன்றைக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை பேசினார்.
நீங்களும் தொடர்ந்து மேடை பேச்சுகளை பேசியிருக்கலாம், சினிமாவில் வசனகர்த்தாவாக கூட போயிருக்கலாம். நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு திறமையை வச்சுக்கிட்டு இப்படி இருக்கீங்களே.
இதை விட சிறப்பாக பேசுவேன். நாடோடி மன்னனிலே ஒவ்வொரு வசனங்களையும் அழகாக பேசக்கூடிய ஆற்றல் என்னிடத்தில் இருக்கிறது.
அண்ணா, இது எப்படின்னா நடமாடும் டெய்லரிங் கடையா இல்லை இதே இடத்துல தான் இருப்பீங்களாண்ணா? அது
இது நடமான மொபைல் டெய்லர் தாங்க.
ஆ
அதாவது ஒரே இடத்துல முன்னெல்லாம் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் தெரு தெருவாக போயிட்டு அவங்கவுங்க வீட்டில் தச்சு கொடுத்துட்டு இருந்தோம்.
ம் ம்
இப்போ ஒரே இடமா உட்காந்துட்டோம். இப்பெல்லாம் அவங்களே வந்து கொடுக்குறாங்க.
அப்போதுலேருந்து இதே வண்டி தானா இல்லை அப்போது 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்போ எப்படி ஆரம்பிச்சிங்க? இதே மாதிரி வண்டி தானா இல்லை?
இல்லை, என் குருநாதர் ஒருத்தர் இருந்தார், அதாவது சுகுமாரன் சொல்லிட்டு. அவர் தான் முதல் முறையாக இந்த தொழில் வண்டி போட்டு ஆரம்பித்து நான் என்னுடைய நண்பர்கள் 3 பேர் அவர் கூட வருவோம். அதுக்கப்புறம் தனித்தனி பிரிவினையாக பிரித்து நான் அந்த ஏரியாவில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் ஒரு 5-6 தெருவில் நான் அந்த காலத்தில் இருந்தேன். நான் கரெக்டாக 15-16 வயசில் காஜா பையனாக போனேன். இந்த சைதாப்பேட்டை அருகாமையில் ஒரு நடராஜன்கின்ற ஒரு டெய்லர், அவர் காது கேட்காம இருப்பார். அந்த அவருடைய அந்த ஓனர்கிட்ட 50 பைசா ஒரு நாளைக்கு 50 பைசா வருமானத்தில் அவர்கிட்ட சேர்ந்தேன். அதன் பிறகு ஒரு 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 ஆண்டுகளுக்கு பிறகு 1 ரூபாய் ஆச்சு. அதுக்கப்புறம் பட்டன் கட்டை தைக்கிறதுக்கு எங்கள் மாமா கிட்ட மடுவன்கரன் இங்கே இருக்கு சைதாப்பேட்டைக்கு அருகாமையில் கிண்டி பகுதியில், அங்கே எங்கள் மாமா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக வேலை கற்றுக்கிட்டேன். அதன் பிறகு தைக்கிற அளவுக்கு வந்து அதன் பிறகுதான் இது, அதாவது ஒரு 5 ஆண்டு காலம் தையல் கடைகளில் வேலை செய்திருக்கிறேன். ஒரு 16-17 வயது காலகட்டத்தில் வேலையை முடித்துவிட்டு ஒரு 18 வயதிலிருந்து இந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் இப்பெல்லாம் படிப்புக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி அந்த காலகட்டத்திலலாம் படிப்புக்கு முன்னுரிமை கிடையாது. அதாவது பையனை நம்ம அங்கே சில்வர் பட்டறையில் சேர்ப்போம், அந்த மெக்கானிக் செட்டில் சேர்ப்போம், அப்படி டெய்லர் கடையில் சேர்ப்போம், அப்படி சேர்த்து விட்டுருவாங்க. ஏதாவது கைத்தொழில் கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விட்டுருவாங்க.
ம்.
எனக்கு ஒரு மகன், ஒரு மகள். மகனுக்கு திருமணம் ஆகிவிட்டது, மகளுக்கும் திருமணம் ஆகிவிட்டது. ஒரு பேத்திக்கு வயது 6, மகனுக்கு பிறந்த பேத்திக்கு வயது 6, மகளுக்கு பிறந்த பேத்தி இப்பொழுது 8வது படிக்கிறார்கள், வயது 13 ஆகிறது.
ம். எத்தனை வயசுல நான் கல்யாணம் பண்ணீங்க?
சரியா 22 வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு 1990ல. இப்போ மாதிரி வரதட்சணை அப்படியெல்லாம் கேட்கிற காலகட்டம் இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் வீட்டு பிள்ளை படத்துல சொல்லுவார், ஒரு பெண் வீட்டில இருந்து வரதட்சணை வாங்கி அதன் மூலம்தான் பிழைக்கணும்னு நினைக்கிறோன்னு அடியோடு வெறுக்கிறேன்னு சொன்னார். அந்த ஒரே காரணத்தினால் நான் வரதட்சணையை வாங்காமல் திருமணம் செய்து கொண்டேன். என்னுடைய மகள் பெயர் சத்யா, புரட்சி தலைவருடைய அம்மா பெயர். என்னுடைய மகன் பெயர் ராமச்சந்திரன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயர். ஓடுகிற ரத்தமெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அன்பு ரத்தம்.
50 பைசா கொடுத்து முதல்ல தொழில் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் அப்போ காலகட்டங்களில் வந்து தையல் தொழிலுக்கெல்லாம் வரவேற்பு இருந்துச்சா? இதை கற்றுக்கிட்டா நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியான இது இருந்தது. ஆனால் அது
நிச்சயமாக நிச்சயமாக இருந்தது. இருந்த காரணத்தினால்தான் அதை கற்றுக்கொண்டு இன்னைக்கும் அதாவது இந்த தொழிலை வைத்து பிழைத்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் துணி தைக்கிற போது ஒரு பிளவுஸுக்கு 3 ரூபாய் 50 பைசா, அதாவது கூலி எங்களுக்கு என்று கொடுப்பது. அதை விட அதாவது ஒரு நாளைக்கு 7 ரூபாய் 8 ரூபாய் அப்படி வருமானம். ஆனால் ஒரு நாளைக்கு நான் அப்பயே 15 ஜாக்கெட் தைப்பேன். அப்போ சுடிதார் என்பதெல்லாம் ஃபேமஸ் கிடையாது.
ம்.
அப்போல்லாம் வந்து இந்த சுடிதார் இப்போ போடுறாங்கல்ல, அதெல்லாம் அதிக ஃபேமஸ் கிடையாது. அப்போல்லாம் தாவணி, பெண்கள் என்று சொன்னால் ஒரு அழகான பெண்கள் இப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் தாவணி அணிந்திருப்பார்கள். நான் சொல்லுகின்ற காலகட்டத்தில் நாங்கள்லாம் டைலர் வேலையில் வேலை செய்யும் போது தாவணி அதுதான் அழகு என்று இருப்பா. இப்போதுதான் எல்லாம் சுடிதார் போடுறாங்க. அப்போல்லாம் சுடிதார்லாம் கிடையாது. சுடிதார் அணிந்தவர்களே நான் அப்போதெல்லாம் பார்க்கவே முடியாது. அப்படி அணிகின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் பணக்கார வீட்டிலே மாடி வீட்டிலே இருப்பவர்கள் தான் அணிந்திருப்பார்கள்.
ஏன் விடாம இருக்கீங்க இந்த தொழிலை வந்து வேற தொழிலுக்கு போகாம?
இல்லை, எனக்கு இந்த தொழில் தான் தெரியும்.
ம்.
இதை எடுத்து விட்டால் எனக்கு வேறு தொழில் தெரியாது. இதுதான் அதாவது இந்த ஒரே காரணத்தினால்தான் அதாவது இந்த தொழிலில் வருமானமும் உண்டு, நல்ல மரியாதையும் உண்டு.
ஒரு 30 ஆண்டு காலம் இந்த இடத்துல இருக்கிற எல்லாரும் தைக்கிறாங்கன்னா அதுக்கு முதல் காரணமே நன்றாக தைக்கிறேன் என்ற ஒரே காரணத்தினால்தான். அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் சொல்லுவாங்க, இந்த டெய்லர் நல்லா தைப்பார். முன்னாடி சொல்லலைனாலும் பின்னால பேசுவாங்க. இப்போ வந்தவங்க கிட்டலாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்க 30 வருஷமா இருக்கிறீங்களாமே, இப்பயும் பார்க்கறதுக்கு என்ன ஒரு 35 வயசு மாதிரி தான் தெரியுது அப்படின்வாங்க. எனக்கு 57 வயசு ஆகுது.
தேடி வந்து இப்பயும் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. என்னன்னா
அதாவது நமக்கு வந்து மிஷின்னு எடுத்துட்டேன்னா, கொண்டு வந்து இங்கே வச்சிட்டேன்னா வேலை தானாக தேடி வரும். நம்ம இல்லை என்பது இல்லை இங்கே இந்த நாட்டிலே, இல்லை என்பது இல்லை நாங்கள் வாழும் நாட்டிலே. இங்கேருந்து காலி பண்ணிக்கின்னு போனவங்க அங்கேருந்து வந்து கொடுக்குறவங்கலாம் இருக்காங்க. எங்கே வேளச்சேரி எங்கே இருக்குது, வேளச்சேரியிலேருந்து வந்து இங்கே என்கிட்ட கொடுத்து தைக்கிறவங்கலாம் இருக்காங்க.
புதுசு மட்டும்தான் தப்பிங்களாண்ணா, இல்லை பழசு அந்த மாதிரிலாம் தப்பிங்களாண்ணா? அது
இல்லை, நான் வந்து புதுசு தைச்சிக்கிட்டு இருந்தேன். புதுசு ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி தைச்சி கொடுத்து அதன் மூலம் தான் பெயரே வாங்கினேன். அதாவது இவர் நல்லா தைப்பார், ப்ளவுஸு வந்து இவரை மாதிரி தைக்க ஆளே கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு தைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ஒரு 2 ஆண்டு காலமாக புதுசு தைக்கிறதில்லை. ஒரு ப்ளவுஸு 25 ரூபாயில இருந்து தைச்சி நான் தைக்கிறது நிறுத்தினது வந்து 150 ரூபா. 100 கடைசியாக நிறுத்தினது. அதுக்கப்புறம் 200 ரூபா கூட வாங்கினேன். ஒரு சிலர் வேணும்னு எங்க 200 ரூபா கூட கொடுக்குறேன், தைங்க, நீங்கள் தைச்சாதாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த ஒரு வெறும் வற்புறுத்தலுக்காக தைச்சேன். கடைசியாக 200 ரூபா.
அப்போல்லாம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்த்தா ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா வருமானம் வரும் டெய்லர் தொழிலில்?
அன்றைய, அதாவது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னா அந்த அன்றைய காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 60 ரூபா 70 ரூபா சம்பாதிக்கிறது பெரிய விஷயம்.
இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு போதுமான வருமானம் வருதா அந்த தொழிலில்?
இல்லை, அன்றைக்கு எப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் நான் வாடகை வீட்டில் இருக்கும்போது வீட்டு வாடகை கரண்ட்டு பில்லோடு சேர்த்து 120 ரூபா. நான் சொல்கிறது 92 93 காலகட்டம். 1993 நான் வாடகைக்கு இருந்தது வந்து வெறும் 120 ரூபா கரண்ட்டு பில்லோட சேர்த்து. அதை கொஞ்சம் கல் வீடாக போகணுன்னா 250 ரூபா வாடகை, அவ்வளோதான். கரண்ட்டு பில்லோட சேர்த்து ஒரு 300 ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும் அன்றைய காலகட்டத்தில். இப்போ சாதாரணமாக ஒரே ஒரு ரூமே 6000 7000 8000 அது கிடைப்பதற்கு கஷ்டமாக இருக்கிறது இன்றைய காலகட்டம். இல்லை, இந்த தொழில் செஞ்சு நான் வீடெல்லாம் சொத்தெல்லாம் எதுவும் வாங்கலை. இது வரைக்கும் வந்து என் குடும்பத்தை, அதாவது சாப்பாடு அந்த மாதிரி எதுவுமே கஷ்டப்படாத அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு வரோம். அதாவது ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பாதிக்கிறோம்னா எடுத்து வச்சு நம்ம இதை வாங்கணும் அதை வாங்கணும்லாம் இது வரைக்கும் வாங்கலை. இத்தனை ஆண்டு காலத்தில் அந்த மாதிரிலாம் எதுவும் வாங்கலை. ஆனால் குடும்பத்தை ரன் பண்ணிடுவோம்.
சொல்லுவாங்கல்ல.
100 ரூபாய் சம்பாதிக்கிற போது அதற்கேற்றாற்போல் செய்வாங்க.
200 ரூபா கொடுத்தா அதுக்கு ஏற்றாப்போல் செய்வாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு 300 ரூபா கொடுப்பேன். டீ செலவு அப்படின்னு கேட்டால் அதற்கு ஒரு 100 ரூபா, 400 ரூபா இன்னைக்கு கொடுக்குறேன் இன்றைய காலகட்டத்தில்.
இன்னைக்கு 2025ல 300 ரூபாய் டெய்லி கொடுத்துட்றீங்க.
ஆமாம், இப்போ இன்றைய காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்குன்னு 300 ரூபா கொடுப்பேன். ஏதாவது டீ அது இதுன்னு வாங்கினோன்னா அதுக்கு ஒரு 100 400 ரூபா வழக்கமாக. இல்லை, அதாவது இதை நம்பி தானே இருக்கோம். நம்ம வந்து ஒரு அன்றாடங்காட்சி, அதாவது நம்ம வச்சுக்கிட்டு பேங்க்கில் போட்டு வச்சுக்கிட்டு அதன் மூலம்லாம் வாழலாம். அதாவது இன்னைக்கு சம்பாதிக்கிறத அதாவது எடுத்து வச்சுக்கிற பழக்கம் மட்டும் என்கிட்ட இல்லை இன்று வரை. அன்று முதல் இன்று வரை எடுத்து வச்சு நம்ம அந்த மாதிரி நான் இது வரைக்கும் செய்யவே இல்லை. இன்னைக்கு சம்பாதிக்கிறோமா, நாளைக்கு பார்த்துக்கோ, நாளைக்கு சம்பாதிக்கிறத நம்ம மறுநாள் பார்த்துக்கோ. அதுதான் கொண்டு வந்து இந்த மிஷினை வச்சுட்டோம்னா இது நிச்சயமாக இன்றைக்கு வருமானம் உண்டு. மழை மட்டும் பெய்யலைன்னா, மழை பெஞ்சா கொஞ்சம் கஷ்டம்,
அதை தான் நானும் கேட்கணும்னு இருந்தேன். வெயில் காலத்தில் அந்த குடை வச்சுக்கிறீங்க, மழை பெஞ்சுதுன்னா உங்கள் தொழிலே கெட்டு போகுமே.
வெயில். ஆமா, இல்லை, நான் இத்தனை ஆண்டு காலமாக அதெல்லாம் சந்திச்சிட்டேன். பல மழைகளை சந்தித்து விட்டேன், வெள்ளத்தை சந்தித்து விட்டேன். 2015 வந்த வெள்ளம், அதற்கு முன்னாடி வந்த அதிகமான மழை, அதெல்லாம் பார்த்துட்டோம். அதான் அந்த நேரத்தில் கஷ்டம் இருக்கும். அதன் பிறகு அந்த கஷ்டங்கள் அதான் எதையும் தாண்டி தானே போனோம். இப்போ கொரோனா காலகட்டம் வந்தது, அப்போ வரவே முடியல, வீட்லேயே உட்காந்துக்கிட்டே சாப்பிட்டோம். 6 மாத காலம், ஒரு 7 மாத காலம், அதாவது உட்காந்த இடத்துலயே அவ்வளோ வர முடியாது, இங்கெல்லாம் வர முடியாது.
ஆமாம், தினந்தோறும் 200 300 கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, 300 400.
அதெல்லாம் இயற்கையின் சதி, அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது.
ம்.
ஏன்னா மழை பொழிந்துதான் ஆக வேண்டும். நமக்காக மழை பொழியக்கூடாதுன்னு சொன்னால் அங்கே பக்கத்தில் ஒரு பெரிய பங்கு போட்டுக்கா, நான் ஒன்றா போட்டு தரேன்னு கூட சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதில் வந்தோமா கோலை எடுத்தோமா மாட்டை ஓட்டினோமா போனோமான்னு இருக்கணும். நம்ம வந்து இந்த மாதிரிலாம் பங்கு வச்சுக்கின்னு அந்த மாதிரிலாம் இருக்கும், அதில் விருப்பம் இல்லை. முழுமையாக சொல்லணும்னா அதில் எனக்கு விருப்பம் இல்லை, கடை வச்சு நடத்துறதுல விருப்பம் இல்லை. ஏன் வர்றவங்க அத்தனை பேருமே தெரிஞ்சவங்க. அதான் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, கடையாக பங்கா போட்டால் தான் இடையூறுகள் வரும். இது வருவேன், நிற்பேன், தலை தைப்பேன், தள்ளிட்டு போயிட்டு இதுதானே நடக்குது நடைமுறையில்.
தினந்தோறும் இதை எடுத்துகிட்டு போயிடுவீங்களா வண்டியை?
ஆமாம், டெய்லி நம்ம இங்கே ஒரு எனக்கு தெரிஞ்ச டாக்டர் அம்மா வீடு இருக்குது, அவங்க வீட்டில் பாதுகாப்பாக இருக்கும், அவங்க வீட்டில் வச்சுட்டு போயிடும்.
ஓ, இதை தள்ளி கொண்டு போய் இங்கே வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவீங்க, திருப்பி காலையில் வந்து அதை எடுத்துகிட்டு வந்துடுவீங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் தினந்தோறும் நடைமுறையில் இருக்கிற.
ம். பசங்களெல்லாம் வந்து இந்த தொழில் மூலிமா சம்பாரிச்சு தான் அவங்களெல்லாம் வளர்த்து ஆளாக்குனீங்களா? நான்
ஆமாம் ஆமாம், இந்த தொழில் மூலியமாக தான்.
ம். என்ன அப்போல்லாம் நிறைய சிரமத்தை செஞ்சிருப்பீங்க. என்ன படிச்சிருக்காங்க பசங்கள்லாம், என்ன பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இல்லை, பையன் நல்ல படிப்பு படிச்சிருக்கான்.
ம்.
படிச்சுட்டு அவன் வந்து இப்போ ஒரு அந்த அதாவது சுய தொழில் மாதிரி அந்த போஸ்டர் அடிக்கிறது, பேனர் அடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு பெரிய இது வச்சுருக்கார்.
ம். சொந்தமாக தொழில் பண்ணுறாரு.
சொந்தமாக தொழில் பண்ணுறாரு.
ம்.
அது மாதிரி மகளும் ஒரு டாக்டர் அம்மா கிட்ட கம்பவுண்டராக இருக்காங்க. இது வரைக்கும் நான் கடன் வாங்கியதாக வரலாறே கிடையாது. அதாவது வாங்கினாலும் உடனடியாக கொடுக்க என்னால் கொடுக்க முடிந்த அளவுக்கு ஒரு 10,000 வாங்குறேன்னா, வட்டிக்கு வாங்கினேன்னா அடுத்த மாதமே கொடுக்குற மாதிரி இருந்தால் தான் வாங்குவேன். அப்படி வாங்கினா அது கொடுக்கும் வரை தூக்கம் வராது. இது அதாவது இப்போ இன்னைக்குங்கிற இதில் கடன் என்பது எனக்கு இல்லை. கடனும் வாங்க மாட்டேன். நான் கடன் கொடுப்பதும் தவறு, பெறுவதும் தவறு என்று நினைக்கின்றவன்.
ம். ரொம்ப சந்தோஷம். நான் உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி.